ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சிவனை வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. எல்லா கோவில்களுக்குமே நாம் போகும்போது அந்த கோவிலை வழிபாடு செய்வதற்கு என்று ஒரு முறை இருக்கும். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சென்றால் தாயாரை முதல்ல தரிசனம் செய்யணும். அதே போல் சிவன் கோவிலுக்கு சென்றால் சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்கிறதா, இதில் உள்ள ஒரு சூட்சமமான ரகசியத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த பதிவில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் இதை இனி வரக்கூடிய நாட்களில் நீங்களும் பின்பற்றி பலனடையலாம். சிவன் கோவிலுக்கு சென்றவுடன் முதல்ல கோவிலில் இருக்கக்கூடிய கோபுரத்தை தரிசனம் செய்து கொள்ளணும். பிறகு கொடிமரத்தடியில நமஸ்காரம் செய்து கொண்டோ பிள்ளையாரையும் முருகரையும் வணங்கிட்டு கோவிலுக்குள்ள நுழையணும். சன்னிதானத்துல உள்ள இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்துட்டு பிறகு சனீஸ்வர சன்னிதானத்திற்கு முன்பாக வந்த சனீஸ்வரருக்கு பக்கவாட்டில் நின்று பணிவோடு வணங்கி கொள்ளணும். அதற்கு பிறகு சிவன் கோவிலில் இருக்கும் லிங்கோத்பவர்களை நமஸ்காரம் செய்து கொண்டு அடுத்து சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்துட்டு உங்களுடைய பெயரில் 3 முறை சொல்லி நீங்கள் சிவன் கோவிலுக்கு வந்திருப்பதாக சண்டிகேஸ்வரனிடம் ஒரு அர்ச்சனையை போட்டு விடுங்கள். பிறகு 3 முறை கோவிலை வலம் வந்ததுக்கு பிறகு மூன்றாவது முறை கோவிலை வலம் வரும்போது சண்டிகேஸ்வரரிடம் சிறிது நேரம் நின்று சிவன் கோவிலில் இருந்து நான் எதையும் எடுத்து செல்லலாம் என்று 2 கைகளையும் சண்டிகேஸ்வரரிடம் காட்டிவிட்டு சண்டிகேஸ்வரரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைத்துட்டு பிறகு நீங்கள் சிவனை தரிசனம் செய்வதற்காக வரணும். சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செய்வதற்கு முன்பாக உங்களுடைய கோரிக்கைகளை சண்டிகேஸ்வரர் சிவபெருமானிடம் வச்சு விடுவார். பிறகு நீங்கள் சிவபெருமான கண்குளிர பார்த்து வழிபாட்டை மேற்கொண்டதுக்கு பிறகு வீட்டிற்கு திரும்பினால் போதும். எதற்காக இந்த முறையில் வழிபாடு செய்யணும், எதற்காக மற்ற இறைவனை எல்லாம் வழிபாடு செய்ததுக்கு பிறகு சிவபெருமான சரணடையணும் அப்படின்னு பல பேருக்கு சிந்தனை வரலாம். எத்தனை இறைவன் இருந்தாலும் எத்தனை வழிபாடு நாம மேற்கொண்டாலும் இறுதியாக நாம செல்லக்கூடிய இடம் அந்த சிவபெருமானின் பாதங்கள் மட்டும்தான். ஆகவே எல்லா வழிபாட்டையும் முடிச்சுட்டு எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு இறுதியாக சிவபெருமான தரிசனம் செய்வது நமக்கு கோடான கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். சில சிவனடியார்களுக்கு எல்லாம் கோவிலில் இருக்க மற்ற தெய்வங்கள் கண்களுக்கு தெரியவே தெரியாதோ. வந்தவுடன் நேராக ஈசனை சென்று தரிசனம் செய்வார்கள். அது அவரவர் மனதை பொறுத்ததோ. அவரை எப்படி கும்பிட்டால் என்ன, பாசத்தோடு சிவா சிவா என்று சொன்னாலே நம்ம கும்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து விடுவான் அல்லவா. ஈசன் அவன் பாதத்துல உங்களுக்கான இடத்தை கொடுப்பார். இருந்தாலும் நான் சொன்ன இந்த வழிபாட்டை நீங்க இந்த முறையில உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்க இதை பின்பற்றி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் நிகழும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.